தவெக மேல வந்து பழிய போற்ற முடியுமா அப்படிங்கிற ஒரு தூண்டலை உங்களின் மூலம் நான் கண்டேன். எனிவே, ஆனா நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன். பிணங்களை வைத்து அரசியல் செய்வது மிக கேவலமானது. உலக அளவில் இன்னைக்கு பேசப்படுகிற இந்த விஷயத்தை நான் ஏன் இந்த இடத்துல சொன்னேன் அப்படின்னா, இந்த ஆம்புலன்ஸின் விஷயம், கல்லுவீச்சு விஷயம், கரண்ட் கட்டான விஷயம், இன்னும் போலீஸ் தடியடி விஷயம், இந்த 4 விஷயத்திற்கும் தகுந்த நாங்க நம்புற மாதிரியானதாக இருக்கட்டும். சரியா? நீங்க சொல்லலாம், அதை நாங்க ஏத்துக்கணும், அப்படித்தானே? சர்க்கரையை எறும்பு தின்றது, சாக்கு பைய கரையான் அரித்ததுங்கிற மாதிரியான விளக்கங்கள் இல்லாம நல்ல உண்மையான நேர்மையான விளக்கத்தை கொடுங்கள் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். பெத்தவங்க துடிக்கிறதை பார்க்க முடியலங்க. ஆனா இந்த மரணத்திற்கு முழுமையான பொறுப்பை தமிழ்நாடு வெற்றிக் கழகம் தான் ஏற்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த நியாயம் இருக்கு பாத்தீங்களா, அதுல நியாயமே இல்லைங்கிறதை மட்டும் இந்த இடத்துல மிக தெளிவாக உங்களிடத்தில் தெரிவித்து விடைபெறுகிறேன். நிச்சயம் இந்த இறப்பிற்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும், விசாரணை வேண்டும், யாரின் மீது நியாயம் என்பது சட்டம் பதில் சொல்ல வேண்டும், சிபிசிஐடிக்கு இது மாற்றப்பட வேண்டும். உண்மையிலேயே சொல்ல போனா இன்னும் பல அதிகாரிகளினுடைய நேர்காணலில் இந்த கேஸ் நடத்தப்பட வேண்டும், நீதி கிடைக்க வேண்டும். இது ஆளுங்கட்சியினுடைய திட்டமிட்ட சதியோ அல்லது தாவேக்காவினுடைய அலட்சிய போக்கோ எதுவாக இருப்பினும் கண்டிப்பா அதற்கான தண்டனையை ஏற்பதற்கு இருவரும் தயாராக இருந்து கொள்ள வேண்டும். அதற்கு மக்கள் நிச்சயமாக தெருவில் நின்று போராட வேண்டும் என்பதனை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.